இங்கே வந்து நிறைய பக்தடியார்கள் வந்து கொண்டிருக்காங்க. பல இந்த மகளே எங்களுக்கு குமாரன் நிறைய உதவிகளையும் செய்திருக்கிறாங்க.
குமாரன் நன்றி குமாரன் இந்த ஒரு
இல்லை, அங்கால பார்த்தீங்கன்னா பஸ் பார்த்தீங்கன்னா மக்களே நிறைய மக்கள் நடந்து கொண்டு
கடல் வந்து நான் வந்து இந்த நாள் பேசுகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நாங்கள் மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு செல்லவிருக்கிறோம். அதைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும் நிறைய உதவி வீடியோக்களில் நம்மளோட குமாரனை நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். அவர் நேற்று ஃபோன் எடுத்திருந்தவர். அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் நாங்கள் இன்றைக்கு முருகன் கோயிலுக்கு செல்ல போகிறோம் குமாரன் சொல்ல அவர் எங்களுக்கு கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தவர். முருகன் ஆலயத்துக்கு சென்று உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிடுங்கண்டு. அதை நாங்கள் இந்த காணொலியில் கட்டாயம் செல் சொல்ல வேணும். இந்த மகளே எங்களுக்கு குமாரன் நிறைய உதவிகளையும் செய்திருக்கிறாங்க.
பதினாறு போகும்போது குமாரன் அந்த போனாரு வந்து சொன்னாரு. குமாரன் நன்றி குமாரன் இந்த ஒரு செஞ்சு மந்திர முருகன் கோயில் போக இதெல்லாம் இந்த காணொலியை பார்த்ததில்ல வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசி பாருங்க. கண்டிப்பாக நல்ல காணொலி வேண்டி நம்புறேன். அது நான் மிஸ் புஸ்தகம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
<laughs>
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போய்கொண்டிருக்கோம். இந்த வாகனம் வந்து ஒரு வந்து கொண்டிருந்தது இந்த கோயிலுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நிறைய மக்கள் நடந்து கொண்டு மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ பைக் நின்று கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அங்கால பார்த்தீங்கன்னா பஸ் பஸ் கூட நின்று கொண்டிருக்கி, அதையும் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் சுற்றி போகல தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மண்டூர் கோவில் வீதியில் தான் நின்று கொண்டிருக்கோம். அங்கே பாருங்கள், மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருட அந்த உற்சவம் அன்றைக்கு. அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த வினரில். பரவாயில்ல, இஞ்சி போண்டா போகலாம். இங்கே வந்து நிறைய பக்தடியார்கள் வந்து கொண்டிருக்காங்க பல மாவட்டங்களில் இருந்து. இது வந்து பிரசித்தி பெற்ற கோயில் என்றபடியாக பல மாவட்டங்கள்லேருந்தும் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நிகழ்வுகளும் இங்கே நடக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. சிறுவர்களுக்கு விளையாடுறதுக்கும் செஞ்சிக்காங்க செயற்பாடுகள். வாங்க பங்காளையும் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அது மேலே ஏறி விளையாடுறது ஒன்று செட் பண்ணி இந்தியாவில் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி செஞ்சுக்காங்க. சிறுவர் நீந்தி விளையாடுற மாதிரி ஒன்று இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா பைக், புது புது பைக்கெல்லாம் வச்சுக்காங்க விற்பனைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் அருகில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதான் மண்டூர் முருகன் ஆலயம். இப்போ அங்கே உள்ளுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளை சில பக்தரியார்கள் அமர்ந்து கொண்டிருக்காங்க இந்த சைட்ல. மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு நிறைய பக்தர்கள் நிறைய காவடி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அதில் நாங்கள் ரெண்டு மூணு காவடி இந்த இங்கே வந்திருக்கு, இன்னும் பல வந்து கொண்டிருக்குது. பாருங்க எவ்வளவு பக்தடியார்கள் இருக்காங்கண்டு. இது வந்து வள்ளியம்மை ஆலயம். இதுக்குள்ளே இப்போ போய் பார்க்கலாம் பாருங்க. இப்போ உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் கோயிலை சுற்றி வந்து கொண்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நிறைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு இந்த சுவர்களில். அதெல்லாம் காட்ட இப்போ நேரம் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளால போயிடலாம், சரியான சனமாக இருக்கு. அதனால் நாங்கள் இதுக்குள்ளால போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்க உள்ளுக்கு எப்படி சனம் இருக்கான்னு பாருங்க. சரியான பக்தடியார்கள் நிரம்பியிருக்காங்க. இப்போ இது வந்து தெய்வானையோட கோவில், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் பார்க்க போகலாம். இது வந்து புத்தகம் இறுக்கி இடத்த வச்சுக்காங்க. இது பாருங்க, இனி போ போ இனி எல்லாம் கடை தான், கடைகள் தான். நாங்கள் பெருசாண்டு காட்டல, ஒன்று ரெண்டை காட்டிக்கோங்க பாருங்க. நிறைய கடை வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே கடைகள் எப்படி இருக்கின்றா ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இப்போ விளையாட்டு சாமான ஒரு பகுதி, பேக் சாமான ஒரு பகுதி, பாட்டு படிக்கிற பாக்ஸ் அப்படி ஒரு பகுதி, மரம் முட்டாசி சாமான்களுக்கு ஒரு பகுதி, ஐஸ்கிரீம் சாமான்களுக்கு ஒரு பகுதி என்று இப்படி தனித்தனியாக பிரித்து வச்சுக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு. நாங்கள் எல்லாத்தையும் வீடியோவில் காட்டிக்கலாம் தானே, அதனால் கொஞ்சத்தை காட்டுறோம். பார்த்தீங்கன்னா சகல சாமானும் இருக்கு. இங்கே பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கும் சாமான் இருக்கு. எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபான்னு இருக்காங்க.
இதுக்கு அங்கால ஃபுல்லாக ஐஸ்கிரீம் ஒவ்வொரு செக்ஷனாக இருக்கு.